அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கங்கய்யா.
சாமி, இந்த குரு பூர்ணிமா நாளில் அனைத்து சீடர்களுக்கும் குருவுக்கும் எங்களுடைய ஆத்ம வணக்கம்
நல்லதுங்கய்யா. ஆத்மா வணக்கங்கய்யா.
ஐயா. எங்களுக்கு இந்த ஆன்மீக பூமின்னு சொல்கிற நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ இதாக இருக்குது.
ம்
இந்த காலத்து பிள்ளைங்க வந்து ரொம்ப அந்த ஆன்மீகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த சின்ன வயசில் அந்த பிள்ளைங்களுக்கு ஆன்மீக வழியில் வர்றதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு நாலு டிப்ஸு சொல்ல முடியுங்களா?
இப்போ இருக்கிற இளைய சமுதாயத்தில் இளைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆன்மீகமும் தெரியல, கடவுளும் தெரியல, பக்தியும் தெரியல.
ம் ம்
இதுக்கு காரணம் வந்து
ம்
பெரிய காரணம்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்
இதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வி திட்டங்கள் தான், கல்வி முறை தான் சொல்லணும்.
கல்வி.
கல்வி திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லாருமே வந்து நாம் வந்து தனியார் மயமான பள்ளிகளில் தான் படிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீத பேரே வந்து அப்படி தான் படிக்க வச்சுட்டு இருக்கோம். இங்கே ஏகப்பட்ட பாடங்கள் கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து யோசிக்கவே விடாத அளவுக்கு பாடங்கள் கொடுக்குறாங்க.
ஐயா ஒரு நிமிஷம். அது வந்து கல்வி திட்டம் வந்து புது புதுசாக வருதுங்க ஐயா. ஆனால் ஒரு தாய் தகப்பனார் இருந்து வீட்டில் என்ன ஒரு சொல்லி வளர்க்கணும் பிள்ளைங்களை.
அதுதான் காரணம். அதுதான் அதுதான் வர்றேன் வரணும் இல்லை, நீங்க எல்லாத்தையும் புஸ்தகம் ரெண்டே வாரத்துல முடிச்சுட்டா அப்புறம் வேலையே இல்லையா?
சரி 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 சரிங்க சரிங்க ஐயா. சார்.
இப்ப இந்த கல்வி திட்டம் தான் வந்து இந்த பிள்ளைங்களை வந்து வேலை, அதாவது விளையாட கூட விடுற நேரம் கொடுக்கறது இல்லை. அவங்களே ஒரு பீரியட் வச்சிருக்காங்க விளையாடுறதுக்குன்னு, ஒரு மணி நேரம் வாரத்துல ஒரு ரெண்டு நாள் விளையாடுறதுக்குன்னு டைம் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
இப்ப இது ரெண்டு மணி நேரம் விளையாண்டா போதுமா அந்த பிள்ளைகளுக்கு?
கரெக்டாக
அது பாரதியார் என்ன சொல்றாரு?
ஓடி விளையாடு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க லாகாது பாப்பா,
மா.
மாலை கா காலை முழுவதும் கல்வி, மாலை மாலை வந்தால் விளையாட்டு அப்படின்றாரு. மாலை முழுவதும் விளையாட்டு, காலையில படிக்கணும், மாலையில விளையாடணுன்றாரு. அப்படி விளையாடும் போது தான் உடல் உறுதியாகும். அப்படி விளையாடும் போது பிள்ளைகளோட சேர்ந்து அது வந்து பேசும்போது கொள்ளும்போது அந்த நாலேஜ் வந்து வளரும், அறிவு வளரும். இதுக்கெல்லாம் எந்த வாய்ப்புமே கிடையாது. எல்லாருமே இப்ப ஒரே மாதிரி பிள்ளைங்க போறான் பாத்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. விஷயம்தான் பொருளாதாரத்துல நம்ம ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறோம், எல்லாரும் ஒரே பிள்ளைங்கெல்லாம் ஒரே மாதிரி ஆயிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம், நல்ல சந்தோஷமான விஷயம்தான். ஆனா இங்க ஆன்மீகம்ன்றது அடிபட்டு போகுது. ஆன்மீகம்ன்றதுக்கு அங்க வேலையே இல்லாம போயிடுது, பக்திக்கும் அங்க வேலை இல்லாம போயிடுது. கோயில்ல கூட்டம் நிறைய வருது. பல கோயில்ல பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டில் இருக்க கோயில்ல அநேக கோயில்கள்ல பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்குது. அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? உண்மையான கடவுள் பக்தி நினைக்கிறீங்களா? உண்மையான கடவுள் பக்திலாம் ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு இதுக்கு அடிப்படை காரணம் ஜோதிடர்கள் தான் காரணம். முக்கால்வாசி ஜோதிடர்கள் வந்து அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், இப்படியே சொல்லி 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 எல்லாரும் இப்போ கோயிலுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு சுயநலம் தான். இது கோயிலுக்கு போறது ஒரு சுயநலத்துக்காக தான் போறாங்க. உண்மையான பக்தி கிடையாது, தூய பக்தி கிடையாது. இப்படி ஒரே இடத்துல போய் மொத்தமா ஒரே நாளில் போய் குமிஞ்சா பக்தி வருமானா வரவே வராது. முதல்ல கூட்டத்தை பார்த்தாலே பக்தி வராது. ஏன்னா என்ன அலைகள் ஒருத்தர் மேல ஒருத்தர் தாவி அங்க பக்திங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுது.
பக்திங்கிறது வந்து தனிச்சு இருக்கணும், தனித்து செயல்படணும். கடவுளும் நான் அப்படின்னு தனியா போய் ஒரு அறையில உட்காந்து க பக்தி செய்யணும், அதுதான் பக்தி. இப்படி கூட்டத்தோட போய் உமாளிக்கிறது பக்தி கிடையாது. இப்ப இந்த குழந்தைகளுக்கு நம்ம என்னதான் சொல்றது, என்னதான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கொஞ்சம் பெரியவங்க, அதாவது பெத்தவங்க தான் இதை ஒரு நல்ல, ஏன்னா பெத்தவங்களே வந்து ஜோதிடத்தை நம்பி கோயில் கோயிலா போறாங்க. இப்படி கோயில் கோயிலா போற பெரியவங்க வந்து பிள்ளைகளுக்கு வந்து எப்படி இந்த ஆன்மீக உணர்வையோ இல்லை பக்தி உணர்வையோ ஊட்ட முடியும்? அதனால இந்த பிள்ளைகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பெரியவங்க பெத்தவங்களுக்கு தான் இப்ப நம்ம டிப்ஸ் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு டிப்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிள்ளைங்க இப்பதான் பிறந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டியது நம்ம இந்த இந்த பெற்றோர்களான நம்மளுடைய நம்மளுடைய கடமை இது. அப்ப எந்த நேரமும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிள்ளைங்களை வந்து படி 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 படின்னு அதுலயே அவங்கள மூழ்கடிக்க விடாம அப்பப்ப உண்மையான பக்தியையும் சொல்லி கொடுங்க. வீட்டுல பூஜை பண்ணும்போது முதல்ல அவங்கள கூப்பிட்டு நிக்க வைங்க, கூட பூஜை பண்றது எப்படின்றத கத்துக் கொடுங்க. எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்க படிக்க படி படி படின்னு சொல்லி அதுக்கு அவங்க அதுங்களுடைய மார்க்கிலே தான் உங்களுக்கு கவனம் போகுது. எந்த நேரம் பார்த்தாலும் அவங்க மார்க் எடுக்கணும், நல்ல மார்க் வரணும். மார்க் எடுத்து என்ன செய்ய போறாங்க சொல்லுங்க? மார்க் வாங்கினா அவன் தலையெழுத்து மாறிடுமா? படிச்சா வந்து பெரிய ஆளாயிடுவாங்களா? அவன் என்ன தலையில எழுதியிருக்கோ அதுதான் அவன் ஆவான். அவன் இன்னைக்கு இருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்த பல தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்தாங்க சொல்லுங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்தவங்க தான். இப்படி பல தலைவர்கள் பார்த்தீங்கன்னா காமராஜர்ல இருந்து கருணாநிதியில இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஆஹ் அது மாதிரி வந்த தலைவர்கள் இப்ப இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் கூட பல தலைவர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான். அவங்களாம் நல்ல நிலைக்கு வரலையா? பல தொழிலதிபர்கள் கூட சாதாரண நிலையிலிருந்து வந்தவங்க தான் தொழிலதிபர்கள்லாம். இப்படி வந்து படிக்கிறதால மட்டும் வந்து அவங்க வந்து உயர்நிலைக்கு போயிடுவாங்க அப்படின்னா ஒரு கனவு, ஒரு கனவு மையமான வாழ்க்கை அந்த அதாவது நினைவு தான் இது. படிச்சா உடனே அவனை வந்துட்டு கூலிக்கு மாரடிக்க வைக்கலாம். நல்லா படிக்க வச்சீங்கன்னா கூலிக்கு மாரடிக்கிற வைக்க வைக்கிறவனா தான் அவனை ஆக்க முடியும். ஏன்னா நான் ஒரு ஐடி ஃபீல்டில் கொண்டு போய் சேர்த்து விடலாம், இல்லை ஒரு ஒரு இன்ஜினியர் ஆக்கலாம். எப்படிங்க அவன் எங்கேயாவது பொறுத்துல வேலை தான் செய்வான். கடைசியில அவன் வேலையிலையும் சொல்லிட்டான்னா முடிஞ்சு போச்சு. கடைசியில காய்கறி விற்க தான் வரணும் நீங்க கடைசியா, வேற வழி கிடையாது. அதனால வந்து எல்லாமே ஒன்றை நோக்கியே தள்ளுற மாதிரி இருக்கு இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய ஆஹ் ஒரு ஒரு வாழ்வியல் முறை எப்படி இருக்குன்னா ஒரே இப்போ ஒரே மாதிரியான நோக்கமாக தான் இருக்கு எல்லாருக்குமே. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, நகரத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரே மாதிரியான நோக்கம் தான் இருக்கு. என்ன நோக்கம்னா, நான் தான் புள்ள இன்ஜினியர் ஆயிடணும், கொஞ்சம் பணம் இருந்தா டாக்டர் ஆயிடணும். எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா யாருங்க பேஷண்ட் ஆகுது சொல்லுங்க பாக்க. தெருவுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட டாக்டர் ஆகிட்டாங்க தெரியுமா? டாக்டருங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆமா, பார்பர் ஷாப் ரொம்ப கம்மியாயிருச்சு, ஆனா டாக்டருங்கள் அதிகமாயிட்டாங்க. டெய்லர் கடை கம்மியா இருக்குது, டாக்டருங்க அதிகமா இருக்கு. தெருவுக்கு நாலு டாக்டர் இருக்காங்க இப்போ. இன்னும் நீங்க இப்படியே படிக்க வச்சுட்டு போனீங்கன்னா வீட்டுக்கே வந்து நிப்பாங்க போல இருக்கு டாக்டருங்க. ஏப்பா என்னப்பா எதனா வைத்தியம் எங்கே பாக்கணுமா, ஜுரங்கிற அடிக்குதாப்பா வந்து கேட்குறாங்களா, அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆக்கிடுவீங்க நீங்க. எல்லாருமே டாக்டர் ஆனா அப்ப அப்படித்தானே ஆகும். அப்ப இப்ப இங்கிருந்து எங்க இருந்து இந்த ஆன்மீகம் வரும் சொல்லணும், வளரும் சொல்லணும், வள வளர்க்க முடியும்?
ஆன்மீகம் என்பது எதற்காக அப்படின்றத நம்ம முதல்ல அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்பது சுய சிந்தனையை வளர்க்கும். உண்மையான ஆன்மீக தேடல் சுய சிந்தனையை வளர்க்கும். இந்த சுய சிந்தனையை வளர்ப்பதுதான் ஆன்மீகம். நீங்க பத்து இப்ப நூறு பேரை வந்து மெடிக்கல் படிக்க வச்சீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் டாக்டர் ஆகிக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஃபெயில் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நீங்க வந்து அவனை எடுத்துட்டு போனீங்கன்னா அவனை அந்த மாதிரி ஆக்கிடலாம். ஆனா ஆன்மீகத்துல வந்து அப்படி ஆக்க முடியாது. ஆன்மீகம் என்பது எதை நோக்கி அவனை தள்ளுது அப்படின்னா சுய சிந்தனையை நோக்கி தான் தள்ளுது. சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் சுயமாக தன்னுடைய காலில் நிற்கக்கூடிய ஆற்றலையும் தரக்கூடியது இந்த ஆன்மீகம். ஆன்மீகம்னா ஏதோ பட்டையும் குட்டையும் போட்டுக்கிட்டு ஏதோ இந்த மாதிரி நம்மள மாதிரி வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போறதுன்னு நினைச்சிக்க கூடாது. இதெல்லாம் அப்படி கிடையாது. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு அறிவியல் இருக்கிறது, மிகப்பெரிய விஞ்ஞானம் இருக்கிறது, மிகப்பெரிய தொழில்நுட்பம் இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்துக்குள்ள வந்தீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். கடைசி வரைக்கும் இல்லைங்க நான் இப்படிதான் போவேன்னா போங்க, நம்ம ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்ப இந்த இந்த ஆன்மீகத்தை வந்து இந்த இளைய சமுதாயத்திட்ட எடுத்துட்டு போகக்கூடிய இந்த மிகப்பெரிய பொறுப்பு தன் அவங்களோட அவங்கவுங்களுடைய அப்பா அம்மா கிட்ட தான் இருக்குது. ஒரு வாரத்துல ஒரு நாளைக்காவது கோயில் கூட்டிட்டு போங்க. நீங்க பூஜை பண்ணும்போது கூடவே நிக்க வைங்க பிள்ளைங்களை. அவங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, நீங்க வீட்டுல பூஜை பண்றீங்க. அப்புறம் எப்படி அவங்களுக்கு பக்தி வளரும்னு சொல்லுங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் பூஜை பண்ணுங்க வீட்டுல, அதான் சிறப்பா இருக்கும். அதாவது அவங்க வந்து அவங்கள வந்து கொஞ்சம் கம்பல் பண்ணி நிக்க வைக்கணும். நிக்க வைக்க முடியாட்டியும் பரவாயில்ல, அவங்க அவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா போதும். அவங்க வளர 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 அவங்க உங்க காலத்துக்கு அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த இதை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப இதுதான் பழக்க வழக்கன்றது. பழக்கம் உங்களுக்கு, வழக்கம் அவங்களுக்கு. இந்த பழக்கத்தை வழக்கமா மாத்தணும். பழக்கத்தை எப்படி வழக்கமா மாத்தணும்னா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்கள. ஏன்னா மனுஷனுடைய தன்மை அப்படிதான். ஏன்னா அவன் எப்பயுமே இன்பத்தை நோக்கி தான் ஓடுவானே தவிர இது மாதிரியான அறிவுபூர்வமான விஷயத்துக்குள்ள வரமாட்டான். அப்போ அவனை வலுக்கட்டாயமா எப்படியாவது இந்த அறிவுக்குள்ள எடுத்துட்டு வந்து திணிக்கணும். திணிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி பெற்றோர்கள் அறிவுபூர்வமா ஆகணும், அறிவாளிகளாக மாறணும். எப்பவுமே லட்சுமி கடாட்சியத்தை நோக்கியே போகக்கூடாது, கொஞ்சம் சரஸ்வதி கடாட்சமும் வரணும். ஆனா கல்வின்றதெல்லாம் சரஸ்வதி கடாட்சியம் நினைச்சுக்காதீங்க. இந்த ப பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறது இருக்கு, அது சரஸ்வதி கடாட்சியம் இருந்தா மட்டும் அது வந்து அதுல மார்க் எடுத்துடலாம்னு நினைக்காதீங்க. மார்க் எடுக்கிறதால ஒரு பிரயோஜனம் கிடையாது. உண்மையான சரஸ்வதி கடாட்சியம் அப்படின்றது சுய சிந்தனை தான். யாருக்கு சுய சிந்தனை வருதோ, சுய எண்ணங்கள் வருதோ, தனக்குள்ள தானே வந்து ஆட்ச முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு வருதோ, அவன் தான் சரஸ்வதி கடாட்சியம் பெற்றவன். இந்த சரஸ்வதி கடாட்சியம் பெற்றுட்டான் அப்படின்னா லட்சுமி தன்னால பின்னால வந்துருவா, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்ப நம்ம அடிப்படையா அவனுக்கு வந்து எதை கொடுக்கணும்னா இந்த உண்மையான ஆன்மீக அறிவை நம்ம அவனுக்குள்ள வளர்க்கணும். அதுக்கு வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் இதை வந்து முயற்சி செய்யணும். நம்மள மாதிரி பேசி பேசிலாம் ஒன்றும் ஆக போறதில்லை. எவ்வளவோ பேர் வந்துட்டாங்க, பேசி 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 ஒண்ணுமே பண்ண முடியல. இதை மாத்தணும்னா வீட்டுல இருக்கிறவங்க தான் மாத்தணும். நல்லதுங்க.